திருப்புகழ். திருப்புகழ் யார் எழுதுனான்னு சொன்னேன்? சத்தமா சொல்லுங்களேன். Very good. Arunagirinathar அருளிய திருப்புகழ். பாடக்கூடிய திருப்புகழ் பாடி இருக்கிற தலம், அவர் ஒவ்வொரு திருப்புகழையும் இப்ப ஞானசம்பந்தரா இருக்கட்டும் நாவுக்கரசரா இருக்கட்டும் ஒவ்வொரு பதிகங்களையும் ஒவ்வொரு ஊர்ல போய் பாடியிருக்கிறாங்க. அப்படி நமக்கெல்லாம் என்ன பெருமை அப்படின்னா, ஞானசம்பந்தரா இருக்கட்டும் திருநாவுக்கரசரா இருக்கட்டும் சுந்தர பெருமானா இருக்கட்டும், அவர் வைப்பு தலமாவது, அதாவது வேறொரு தலத்திலிருந்தாவது வச்சு பாடியிருக்கிற தலங்களாக நிறைய ஊர் நம்மளுடைய பகுதியில இருக்கு. அப்படி பார்க்கும்போது கொங்கு நாடு தலங்கள் 7 தலங்களை சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது திருத்தணி அப்படிங்கிற தலத்துல அருணகிரிநாதர் பாடின திருப்புகழ் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழுடைய பொருளை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் அப்படின்னு தொடங்கக்கூடிய திருப்புகழ் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழுடைய பொருளை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது, இந்த திருமுறைகள் இந்த திருப்புகழ் அதெல்லாம் பாடுறதுக்கு படிக்கிறதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வாய் திக்கி பேசக்கூடியவங்க அவங்களெல்லாம் தொடர்ந்து திருப்புகழ் மொத்தமா இருக்கக்கூடிய இந்த 1334 பக்கம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய திருப்புகழை தொடர்ந்து அதை வந்து சீர்முறை பிரிச்சு, அது பிரிச்சே கிடைக்கும். நமக்கு கிடைக்கும் பொழுது அதை விட நமக்கு ஆகச்சிறந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த செல்போன்லேயே எல்லா திருப்புகளும் நமக்கு கிடைக்கிறது. ஏதாவது குறிப்பிட்ட திருப்புகழ் எல்லாத்தையும் எடுத்து நீங்க சின்ன வயசுல இருந்தே நீங்க படிக்கிறது மூலமாகவும், இப்ப நான் வந்து முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு முடிச்சு ரெண்டாம் ஆண்டு போறேன். முதல்ல எங்களுடைய வகுப்புக்கு எங்களுடைய பேராசிரியர் வந்த உடனே சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு திருப்புகழை சொல்லி இந்த திருப்புகழை அடுத்த நாள் வரும்போது எல்லாரும் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்லணும், திருப்புகழை பிரிச்சு பாடுறதுக்கும் படிக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கணும், முதுகலை தமிழ் வந்துட்டீங்க, எம்ஏ தமிழ் வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டு பாடம் கொடுத்தார். அந்த திருப்புகழ் ஏதோ எனக்கு கொஞ்சம் தெரியுங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி எங்க வகுப்புல கிட்டத்தட்ட 18-20 மாணவர்கள் இருக்காங்க. யாருமே நாங்க இசை படிச்சவங்க கிடையாது, இருக்கக்கூடியவங்க யாருமே. ஆனா எல்லாரும் நாங்க விடுதியில ஹாஸ்டல் இருக்கோம். ஹாஸ்டல்ல வந்து அன்னைக்கு நைட்டு பூரா நாங்க எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணோம். இப்போ வரைக்கும் அந்த வீடியோ எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அவ்வளவு சிரிப்பா இருக்கும். அது மாதிரி ரொம்ப வருஷம் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு நீங்க பெருசானதுக்கு அப்புறம் முத்தை தெரு பாடுறதுக்கு உங்களுக்கு பிரிச்சு படிக்க கூட வர மாட்டேங்குது. அப்படி இல்லாம சின்ன வயசுல இருந்தே நீங்க படிக்கிறதுக்கு தொடங்குனீங்க அப்படின்னா திருப்புகழ் படிக்கிறது உங்களுக்கு மொழி வளமையை கண்டிப்பா கொடுக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த திருப்புகழ்ல முருகப்பெருமானை வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடியவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் விரட்டக்கூடிய ஒரு திருப்புகழா, அதாவது திருப்புகழ் வந்து நெருப்பு மாதிரி இருந்து விரட்டும் அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழை சொல்றார். அது மட்டும் இல்லாம சரி அப்போ வந்து நம்மளை எதிர்க்கிறவங்களுக்காக தான் திருப்புகழ் பாடுறோம்னா அப்படி கிடையாது. நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் கொடுக்கறதாகவும் இந்த திருப்புகழ் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லும் பொழுதுதான் திருப்புகழ் நெருப்பென்று அறிவீர் நீ அப்படின்னு சொல்றார். திருப்புகழானது ஒரு நெருப்பு மாதிரி பொருள்னு. இதை வந்து ரொம்ப வருஷம் முன்னாடி சின்ன வயசுல என்னுடைய ஆசிரியர் ஒரு சொல்லி கொடுக்கும் பொழுது திருப்புகழ் பாடுன்னு சொன்னாலே இந்த திருப்புகழை ஞாபகம் வச்சுக்கணும், திருப்புகழ் பாடுறதுக்கெல்லாம் என்னைக்குமே சங்கடப்படவே கூடாது, திருப்புகழ் நெருப்புன்னு நினைச்சுக்கோ, யாராவது வந்து கஷ்டப்படுத்துனா இந்த பதிகத்தை ஞாபகம் வச்சுக்கோன்னு எனக்கு சொன்ன ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு திருப்புகழ் இந்த பதிகம்.
இதனுடைய ராகம் ஆனந்த பைரவி, தாளம் ஆதி. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் கூடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் கூடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக. சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நேருமென்று அறிவோம் யாம். சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நேருமென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் கூறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் ஊருக்கும் நிசிகரு அடுக்கும் பிறவாமல். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல்தாராய். நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல்தாராய். தன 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 தன் திமி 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 தின் தகுத்த குத்த கூதன் தன பேரி.
தன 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 திமி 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 தகு தகுத கூத்தம் தடு துடு துடு தொல் என துடி முழக்கும் தளர்குடல் அடக்கும் கொடு சூர துடு துடு என துடி முழக்கும் தளர்குடல் அடக்கும் கொடு சூர சினத்தையும் மூட சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொழுத்தும் கதிர்வேலா தினை திரிபுரப்பே தனத்தினில் சோகித்த தினை திரிபுரப்பே தனத்தினில் சோகித்த திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினை திரிபுரப்பே தனத்தினில் சோகித்த திருத்தணி இருக்கும் பெருமாளே. நினைத்ததும் அளிக்கும்.